வணக்கம். அடகு. கணபதியும் அவர் மனைவி பாக்கியமும் தெருவில் தங்களை யாராவது கவனிக்கிறார்களா என நோட்டமிட்டவாறே தெருக்கோடியில் உள்ள அந்த அடகு கடைக்குள் நுழைந்தனர். நகைகளை வைத்து பணமும் ரசீதும் பெற்றுக்கொண்டு வெளியேறினர். வழியில் உள்ள மளிகைக் கடையில் அரிசியும் கொஞ்சம் மளிகையும் வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு திரும்பினார்கள். இவர்கள் அடகு கடைக்கு போனதுதான் அன்றைக்கு அந்த தெருவில் முக்கிய விஷயமாக பேசப்பட்டது. என்ன ஆச்சு பெருசுகளுக்கு? மளிகையும் மூட்டை அரிசியும் வீடு தேடி வருமே, அடகு கடைக்கு வேற போவானேன், என்ன கஷ்டமோ பாவம் என பேசியவர்களில் நலம் விரும்பிகளும் உண்டு, நக்கல் அடிப்போரும் உண்டு. மறுநாள் ரயிலில் எதிரில் அமர்ந்திருந்த கணபதியிடம், ஏங்க நம்ம கோயிலுக்கு போக தான் நம்ம பையன் பணம் கொடுத்தானே, பின்ன எதுக்கு நகையை சொற்ப பணத்துக்கு அடகுல வச்சிங்க? தெருவில் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க என்றாள் பாக்கியம்மாள் கோபமாக. பாக்கியம், நம்ம திரும்பி வர எப்படியும் 10 நாள் ஆகும். நம்ம வீடோ தனியாக ஒதுக்குப்புறமாக இருக்குது. நாம் வர வரைக்கும் நகையெல்லாம் பத்திரமா இருக்க இதுவும் ஒரு வழிதான். மற்றவங்க நினைக்கிறத பற்றி நீ ஏன் கவலைப்படுற என்றார் கணபதி. கணவரின் வியூகத்தை வியந்து பாக்கியம் வாயடைத்து அமர்ந்தாள்.